தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரர்கள் ஆனந்த் ஆணவ கொலை பண்ணக்கூடாது, தேவேந்திரர்கள் ஆணவ கொலை பண்ணாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சமீபத்தில் மதுரை மாவட்டம் காரியாபட்டிக்கு அருகே கோவிலாங்குளம் என்ற ஒரு கிராமத்தை சார்ந்த அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தலை தனியாக துண்டிக்கப்பட்டது, வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு காரணம் அதே ஊரை சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்தார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அந்த பெண்ணின் சகோதரர்கள் அந்த அருந்ததியர் சமூகத்து இளைஞனை வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். இது தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக கண்டன போராட்டம்லாம் நடத்தினார்கள். அதில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். ஆணவ கொலை என்பது ஒரு தவறான ஒன்றாகும். தெரிந்தோ தெரியாமலோ தேவேந்திரகுல வேளாளர்கள் எப்படி அந்த தாழ்த்தப்பட்டோர் பட்டியலுக்குள் வந்தார்கள் என்பது தெரியவில்லை. தாழ்த்தப்பட்டோர் பட்டியலுக்குள் வந்த பிறகு தீண்டாமை கொடுமைகள்லாம் அனுபவித்தோம், சாதி பிரச்சனைகள்லாம் அனுபவித்தோம், அரசாங்கத்துடைய அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள்லாம் நாம் அனுபவித்தோம். இப்பொழுது எழுந்து திருப்பி அடிக்க ஆரம்பித்துள்ளோம், பட்டியலிலிருந்து வெளியேற ஆரம்பித்துள்ளோம். இன்னும் கொஞ்சம் சிறிது காலத்தில் பட்டியலிலிருந்து வெளியேறுவோம். இந்த நேரத்தில் ஆணவ கொலை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. ஆணவ கொலை என்பது ஒரு மனித உயிர் பறிக்கப்படுகிறது, மனித உயிர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறது, அதுதான் உண்மை. ஆணவ கொலை என்பது ஒரு மேல்சாதி பெண்ணை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞன் காதலித்து திருமணம் செய்வது, இதனால் தான் ஆணவ கொலை ஏற்படுகிறது. அதாவது பெண் வந்து மேல் சாதி பெண்ணாக இருப்பாங்க, ஆண் வந்து கீழ் சாதி ஆண். இப்படி இருந்தால் தான் இந்த ஆணவ கொலை வந்து ஏற்படுது. மேல் சாதி ஆண் கீழ் சாதி பெண் அப்படின்னா கூட ஆணவ கொலை கிடையாது, வர்றது கிடையாது. பெண் வந்து மேல் சாதியாக இருக்கணும், ஆண் வந்து கீழ் சாதியாக இருக்கணும். இப்படி இருக்கிற நேரத்தில் தான் பெரும்பாலான ஆணவ கொலைகள் நடைபெறுகிறது. அதாவது கீழ் சாதின்னு சொல்லி அவங்களே வந்து முத்திரை குத்து, இந்த சமுதாயம் வந்து முத்திரை குத்துச்சு. அதுதான் பெண் வந்து மேல் சாதி, ஆண் வந்து கீழ் சாதியாக இருந்தால் இந்த படுகொலை நடைபெறுகிறது. உடுமலைப்பேட்டை சங்கர் இந்த படுகொலை ஒரு மிகப்பெரிய உதாரணம். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், கௌசல்யா தேவர் சமூகத்தை சார்ந்தவர்.
காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆனால் இந்த தேவர் சமூகத்தை சார்ந்த கௌசல்யாவின் தந்தை மற்றும் உறவினர்கள் உடுமலைப்பேட்டை சங்கரை வெட்டி படுகொலை செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு கௌசல்யா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து பெற்றோருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தார். தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தார். கடைசியில் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது. தற்பொழுது கௌசல்யா பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை திருமணம் செய்து கொண்டு அரசு வழங்கிய அந்த அரசாங்க வேலையை பெற்றுக்கொண்டு அவர் இன்பமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். ஆக ஒரு கீழ்சாதி இளைஞன் மேல்சாதி பொண்ணை திருமணம் செய்து கொண்டால் இந்த ஆணவ கொலை நடைபெறுகிறது. சாதி மறுப்பு திருமணம் என்று கூட சொல்லலாம். அவங்க வந்து மனசு ஒன்றி போச்சு, ஒன்றிச்சிச்சு, அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, விட்டுற வேண்டியது தானே. இப்போ நான் பிறந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை இருக்காங்க. அவங்க வந்து பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணை திருமணம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. அது யாருன்னு கேட்டால் தென்காசி தொகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்பாத்துரை. அவர் கூட பிறந்த தம்பியை எங்கள் அத்தை வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து பறையர் பறையராகவே மாறிட்டாங்க. பறையர் சமூகத்தோடு சேர்ந்து வாழ்கிறாங்க. ஏதாவது நல்லது கெட்டதுன்னா எங்கள் ஊருக்கு வந்து கலந்துக்கிடுவாங்க. எங்கள் தாய் மாமன் பொண்ணு வந்து ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆணை வந்து கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுச்சு. எங்கள் தாய் மாமன் ஒரு பிள்ளையார் பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டாப்புல. எங்கள் பக்கத்து வீட்டில் அண்ணன் ஒருத்தர் பெரியம்மா பையன் நாடார் சமூகத்து பொண்ணை வந்து கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டார். எனக்கு சித்தப்பா ஒருத்தர் வேணும். அவர் ஒரு நாடார் சமூகத்து பொண்ணு உள்ளூர்லேயே காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டாப்புல. உள்ளூருங்கிறனால அந்த நாடார் சமூகத்துக்காரவங்க வந்து அசிங்கமாயிடுச்சு. எப்படி நம்ம எஸ்சி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து பையனுக்கு வந்து நம்ம பொண்ணு காதலிச்சுட்டு போயிடுச்சு சொல்லி ஊர் வீடெல்லாம் விற்றுட்டு வயக்காடெல்லாம் விற்றுட்டு அசிங்கமாயிடுச்சுன்னு சொல்லி காலி பண்ணி ஊரே காலி பண்ணி போயிட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் மாப்பிள்ளை வேணும். அந்த பையன் வந்து ஒரு அருந்ததியர் சமூகத்து பொண்ணை கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்துட்டாப்புல. இது என்ன விஷயம்னா மனம் ஒன்றிச்சிச்சு, விட்டாச்சு, உன் தலையெழுத்து அப்படி தான், இனிமேல் என் ஊர் பக்கம் வராத அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்படி கூட விட்டுட்டு போங்க. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு வேறு சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஆணை கல்யாணம் முடிச்சிட்டாங்களா, நீ நான் நீ தயவு செஞ்சு என் ஊருக்குள்ளே வராத, உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு விட்டுட்டு கூட போங்க. எதுக்கு போட்ட ஒரு உயிரை போய் துடி துடிக்க கொள்றீங்க? ஆ ஆணவ கொலை மிகவும் தவறானது. அது வந்து காதல் மனசு ஒன்றிச்சிச்சு வாழட்டும். மிஞ்சி போனால் எழுபது வயசு எண்பது வயசு வேறு வாழ போகிறோம், அதுக்கு மேலே வாழ போகிறது கிடையாது. போய் வாழட்டும். ஏன் இன்றைக்கி அந்த பையனை வந்து வெட்டி கொண்டுட்டாங்க, அருந்ததியர் பையனை. அந்த பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஊர் பூரா தெரிஞ்சு போச்சு சக்தி பையனை வந்து இந்த பொண்ணு காதலிச்சிச்சின்னு. அன்னி அந்த பையனை பொண்ணை யாராவது போய் மாப்பிள்ளை கேட்பாங்களா, பொண்ணு கேட்பாங்களா? அந்த பொண்ணை கட்டி கொடுக்க முடியுமா? எவ்வளோ சிரமம். அந்த பொண்ணே தூக்கு போட்டு செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊ நம்ம தேவேந்திர குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோட உயிர் இழப்புக்கு நம்மளே கா காரணமாயிரும். கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிச்சு தண்ணி தெளிச்சு விட்டுற வேண்டியதானே. நீ போ, என் வீட்டுக்கு வராத, என் ஊர் பக்கம் வராத, எந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்காதுன்னு தண்ணி தெளிச்சு கூட விட்டுருங்க.
எதுக்கு போட்டு ஆணவ கொலை வந்து பண்ணுறீங்க? ஆணவ கொலை இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய போராளிகள்னு சொல்லிட்டு நான் நிறைய பேர்த்த மதுரையில் பழகியிருக்கேன். நல்ல இன உணர்வுள்ள பையன், சாதி உணர்வுள்ள பையன், துடிப்பான பையன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நூற்றுக்கு முப்பது பேர் நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு முப்பது பேர் தேவர் பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. ஐயோ, நான் வந்து கல்யாணம் முடிச்சுக்கிறது தேவர் பொண்ணு, அகமுடையார் வீட்டு பொண்ணு, சேர்வார் வீட்டு பொண்ணு, கள்ளர் வீட்டு பொண்ணு, மறவர் வீட்டு பொண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கேன். நான் கேட்டேன், ஏய்யா சாதி உணர்வு சாதி உணர்வுன்னு சொல்கிறியே, நீ ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பெண்ணை கல்யாணம் முடித்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்காம நீ போய் வேறு சமுதாயத்து பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வாழ்க்கை கொடுத்துட்டு நான் இன உணர்வு உள்ளவன் துடிப்பானவன் சொல்கிறியா அப்படின்னு கேட்டேன். இல்லை, மனசு ஒன்றி போச்சு காதல் அப்படின்னா சரி போ அப்படின்ட்டாச்சு. ஆ இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் நூற்றுக்கு பத்து பேர் இருபது பேர் வந்து வேறு சாதி பொண்ணை தான் கல்யாணம் முடிக்கிறாங்க. இன்றைக்கி ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி ஜான் பாண்டியன் இருக்காப்புல, அவர் வந்து நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சாப்புல. ஆணவ கொலை அப்படின்னு நினச்சிருந்தோம்னா அப்படியே ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஜான் பாண்டியனே ஆணவ கொலை பண்ணியிருப்பாங்க நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க. ஆனால் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க என்ன வந்து தண்ணி தெளிச்சு விட்டாங்க, போய் தொலை அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் ஜான் பாண்டியன் நாடார் சமூகத்தை சேர்ந்த பொண்ணை தான் வந்து கல்யாணம் முடிச்சாப்புல. அவரே ஆணவ கொலைக்கு அன்றைக்கி ஆளாயிருப்பாப்புல. இன்றைக்கி முருகவேல்ராஜன், வந்தவாசி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மனித மக்கள் விடுதலை கட்சியோட தலைவர் முருகவேல்ராஜன், அவர் வந்து ஒரு தேவர் பொண்ணு தான் கல்யாணம் முடிச்சிருக்காப்புல. ராமதாஸ் தலைமையில் தான் கல்யாணமே நடந்துச்சு மதுரையில். அன்றைக்கி தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து முருகவேல்ராஜனை வந்து ஆணவ கொலை பண்ணாங்களா? பண்ணலை. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் வந்து வேறு சாதி பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்காப்புல. அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க டாக்டர் கிருஷ்ணசாமி ஆணவ கொலை பண்ணாங்களா? பண்ணலைல. ஷியாம் கிருஷ்ணசாமி அவர் வந்து தே ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை, ஆந்திராவை சேர்ந்த ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சு கல்யாணம் முடிச்சாப்புல. அவங்க வந்து சியாம் கிருஷ்ணசாமியை வந்து ஆணவ கொலை பண்ணாங்களா? பண்ணலைல. அப்போ விட்டுற வேண்டியது தானே. நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களே வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆணவ கொலைக்கு ஆளாகலைல்ல. அப்போ நம்ம மட்டும் ஏன் வந்து நம்ம பொண்ணை வேற ஒருத்தன் க கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டான் ஏன் ஆணவ கொலை பண்ணுறீங்க? தண்ணி தெளிச்சு விட்டுருங்க, உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, இனிமேல் வராத அப்படின்னு விட்டுருங்க. இப்போ கல்யாணம் முடிச்சுட்டு போகிற பொண்ணு வந்து அருந்ததியரை கல்யாணம் முடிச்சுட்டு போதா, நீ அருந்ததியராக இருந்தாலும் சரி, இங்கே வந்து குடியிருந்து தேவேந்திர குல வேளாளராக இங்கே இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிச்சு விடுங்க. பறையர் பொண்ணை கல்யாண பையனை கல்யாணம் முடிச்சுட்டு போறியா, போ, நீ பறையராக கூட இருந்துக்கோ, நீ பறையர் குடியிலே சேர்ந்து வாழு, ஆனால் எங்கள் கோயில் சைடு வராதுன்னு சொல்லி தண்ணி தெளிச்சு விடுங்க. அந்த மாதிரி விட்டுற வேண்டியதான். எதுக்கு போட்டு ஆணவ கொலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் பண்ணுறீங்க? அது மிகவும் தவறானது. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து நாமளே கெடுக்கிறோம், ஒரு உயிரை நாமளே வந்து கொல்றோம். தயவு செஞ்சு ஆணவ கொலை தவிர்த்துடுங்க, வேண்டாம். மனசு மாறுங்க. நம்ம வந்து பட்டியலேருந்து வெளியேற போகிறோம், உயர்ந்த சமூகத்துக்கு வந்து அந்த அந்தஸ்தை நம்ம வந்து பெற போகிறோம். பட்டியல் வெளியேற்றத்துக்கு இடையூறாக எந்த தவறான செயல்களும் நாம் வந்து செய்ய வேண்டாம்.